காலையில் முடிஞ்சது, டிஃபன் முடிஞ்சது. அதே மாதிரி இப்போ எங்கே கிளம்பிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலு கட்டிங் போட போகிறேன். சரிங்களா? வாங்க அங்கே போய் பார்ப்போம் வாங்க.
என்ன சேவிங் பண்ணுறது, சோப்பு போடுறது.
ஓகே, சேவிங் பண்ணுறதுக்கு சோப் போடு. இவர் பேர் வந்து சண்முகம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் போகிறோங்க, தள்ளிடாதீங்க. நம்ம பதிவு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ எந்த வேலையாக போகிறத போயிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம், என்ன வேலையாக போக போகிறேன்னு. கட்டிங்கன்னு ஒன்றும் தப்பாக நினச்சிடாதீங்க, என்னடா நண்பா அது மாதிரி அப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து எஃப்சி பண்ண போகிறேன்னு சொன்னேன். ஸோ எஃப்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா பின்னால் எப்படி க்ரீன்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வில்லேஜில் இருக்கோம். ஸோ இந்த பதிவு போடுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நான் ஒரு ஒரு பதிவில் அப்படி தான் சொல்லியிருப்பேன், லேட்டாக லேட்டாகுன்னு. ஏன்னா கொஞ்சம் நெட்வொர்க் சரியாக இருக்க மாட்டேங்குது. நெட்வொர்க் சரியாக கிடைக்கிறதுனால ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. ஓகே நண்பர்களே, பார்க்கலாம் வாங்க.
உள்ளே பண்ணுறது.
நம்ம கட்டிங் பண்ண வந்த மாஸ்டர் இவர் தான். இருக்கிற பார்த்தீங்களா மாஸ்டர்,
யாருக்கு சொல்லுங்க,
இவர் தான் மாஸ்டர், கட்டிங் பண்ணுற மாஸ்டர். கட்டிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி பண்ணுறான்னு பார்ப்போம்.
யாருக்கு சொல்லுங்க.
சண்முகம் கட்டிங் மாஸ்டர் இவர். இவருக்கு தான் நான் எப்போ வந்தாலும் இவருக்கு தான் பண்ணுவேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாரு பாருங்கப்பா, ஸ்டார்ட் பண்ணுவார் பாருங்கப்பா, என்ன பண்ணுற பட்டை கிளப்புறாரு பாரு.
காணிப்பா அதை வைப்பா.
ரொம்ப வருத்தப்படுறாரு, கூச்சப்படுறாரு. கூச்ச சம்பவம் கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால் காலையிலே வந்து கல்யாணம் டிஃபன் சாப்பிட்டு வந்துருக்காரு.
சினிமாவில் மொத்தங்க
அதில் கொஞ்சம் மந்தமாக்கிறார், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஸ்டார்ட் பண்ணுவார் பாருங்களேன்.
கொஞ்சம் பொங்கல் பொங்கல் சாப்பிடுவோம், மந்தமாக இருக்குது.
பாருங்க பாருங்க, பொங்கல் சாப்பிட்டாராம். பாருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து போகிறீங்க விஞ்சி பத்து கடிக்கிறேன்.
ஆமாம், வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவர் மீட் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் அமுத்துங்க.
நான் பெல் பட்டன் அமுத்துங்க, இருக்கிற இதெல்லாம் அமுத்துங்க. ஓகே, பார்க்கலாம் வாங்க.
என்ன சேவிங் பண்ணுறது, சோப்பு போடுறது.
ஓகே, சேவிங் பண்ணுறதுக்கு சோப் போட்டாச்சு அவர். அதுக்கு பாரு இப்போ நாள் போய் நான் போட்டுங்க.
பின்ன நீ அங்கே போய் வை, முடியாது முடியாது முடி.
திட்டுறாரு பாருங்க, திட்டுறாருங்க அவர், திட்டுறாரு பாருங்க. நான் முடிச்சாச்சு வர சாமி. நம்மளோட கட்டிங் வேலை ஒரு வழியாக முடிஞ்சுது. சரிங்களா? கட்டிங் பண்ணி சேவிங் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கட்டிங்க்கு, நம்ம வில்லேஜோட கட்டிங்க்கு எவ்வளோ ரூபா கொடுத்தா பொருந்துன்றதை அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் வில்லேஜில் எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, இன்னும் சொல்லலை, அவரோட ரேட்டு சொல்லலை, சொல்லுவார் இனிமேல். வாங்க. அதே மாதிரி நம்ம கட்டிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லடி சேவிங் பண்ண. கொஞ்ச நேரம் ஆகும் ஆகும் போகும்.
இங்கே ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்ததில் கட்டிங் பண்ணிவிடுவேன். எப்பவுமே அங்கே வரும்போது சொல்லி கட்டிங் பண்ணிவிடுவேன் நான். ஸோ அங்கே கட்டிங் பண்ணுறதா ஒரு 2-3 மாதம் அப்படி தாக்கு பிடிக்கும். அதனால தான் கட்டிங் பண்ணியாச்சு. ஓகே பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள், சொல்லுங்கள். உங்கள் ஊர் வில்லேஜில் வந்து எவ்வளோ கட்டிங்ஸ் செலவு பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, நான் அப்புறமா சொல்கிறேன் பிடிச்சதா.